SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த அட்டகாசமான ஒரு கருப்பு சட்டை HF வளர்ப்பு கன்றோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, ஸோ எத்தனை மாத வயதில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 16 மாத வயதுடைய ஒரு HF வளர்ப்பு கன்றுங்க. சூப்பர் குவாலிட்டியான கன்று. அதாவது சினை பருவத்தில் இருக்குங்க இந்த கன்று பொறுத்த அளவில். ஆனால் இந்த கன்று வந்து பல் போட்டதுக்கப்புறம் சினை ஊசி போடலாம் அப்படின்றாங்க. காரணம் என்னென்னா, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு HF கன்றுங்க. நல்ல தாய் மாடு. தற்போதைய சூழலில் இந்த மாட்டின் உரிமையாளர் பக்கத்தில் தான், அதாவது பக்கத்து காட்டில் தான் இருக்கான். தற்போதைய சூழலில் 25 லிட்டர் கறவை கொடுக்குதான் இதோட தாய் மாடு. ஸோ அதிக பால் வர்க்கம் கொண்ட ஒரு கிடாரி கன்றாவே மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களிடத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. இந்த கன்றுக்கு எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இதே போல் நேற்று 2 வளர்ப்பு கன்றுகள் போட்டாங்க, செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ அதே போல் நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றாவே இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். நேற்று போட்டது வந்து ஜெர்மன் ரக வளர்ப்பு HF கன்றுகள் போட்டிருந்தோம். இது நல்ல பால் வர்க்கமான அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே உருவாகும். நல்ல கலர் பேட்சுங்க, நல்ல முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கு, நல்ல பெருமாடாகுங்க. மாடு பல் போட்டு சினை பிடிச்சது அப்படின்னா சரியான சைஸில் மாறுபடும். இப்போவுமே நல்ல உயரத்தில், நல்ல நீளத்தில், அழகான குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. நல்ல தண்ணி தீவனம்லாம் அருமையாக எடுத்துக்குது. நல்ல சூப்பரான மாடாக உங்களுக்கு இருக்கும். ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. குறைந்த முதலீட்டில் கொஞ்ச நாள் கழித்து அதிக லாபம் பெறக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க சொல்லக்கூடிய விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு ₹1 ரேஞ்சுக்கு விற்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான கன்றாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான கன்றாகவும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 32,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. கன்று நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும் எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்குது, நல்ல நீல நெட்டில் இருக்குது, கலர் பேட்ச் எந்த அளவுக்கு இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குது அப்படின்றது. அதே போல் சுழியும் சுத்தம், மடிக்கூச்சம் எல்லாம் கிடாரி கன்றுங்க. நல்ல காம்புக்கான ஸ்பேஸ்லாம் இருக்குது. நல்ல அதாவது ஒரு வளர்ப்பு கன்றுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமான கன்றாவே மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த கன்றை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.